இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி ஒன்னு மூன்றாவது வசனம். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்தினிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். தாவீதோடைய ஒரு ஜெபம். கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார், நீதான் என் கன்மலை என் கோட்டை சொல்லிவிட்டு இன்னொரு முக்கியமான காரியத்துக்கு ஜெபிக்கிறார், எனக்கு வழிகாட்டும். எதற்காக வழிகாட்டும்? உமது நாமத்தை நிமித்தம் வழிகாட்டும். ஏனென்றால் நான் உம்முடைய நாமத்தை நம்பி இருக்கிறேன், உம்முடைய நாமத்தை தேடுகிறேன், உம்முடைய நாமத்தை சொல்லுகிறேன், உம்முடைய முகத்தையே தேடுகிறேன். ஆகவே நீர் எனக்கு வழிகாட்ட வேண்டும். கர்த்தர் நமக்கு வழிகாட்டுகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய வழிகளுக்காக நீங்க காத்திருக்கலாம், அவருடைய ஆலோசனைக்காக காத்திருக்கலாம், அவருடைய பதிலுக்காக காத்திருக்கலாம். கர்த்தர் தம்முடைய ஆலோசனை உங்களுக்கு கொடுப்பார், கர்த்தர் தம்முடைய பதிலை உங்களுக்கு கொடுப்பார், கர்த்தர் தம்முடைய வழி நடத்துதலை உங்களுக்கு கொடுப்பார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் வழிகாட்டி நடத்துவார். அவர் வழிகாட்டும் போது அதுல வெளிச்சம் இருக்கும், அவர் வழிகாட்டும் போது அதுல ஒரு தெளிவு இருக்கும், அவர் வழிகாட்டும் போது அதுல ஒரு சந்தோஷமும் சமாதானமும் இருக்கும். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்களும் தாவீது ஜெபித்தது போல ஜெபிக்கிறோம். உமது நாமத்தின் நிமித்தம் எங்களுக்கு வழிகாட்டி எங்களை நடத்தியருளும். உம்முடைய வழிகளிலே எங்களை நடத்தி செல்லும். உம்முடைய சமாதானம், சந்தோஷம், பலன், ஜீவனை உம்முடைய பிள்ளைகளுக்கு தார. யாரெல்லாம் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னு காத்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு திட நம்பிக்கை தாரும், தெளிவான வழி நடத்துதலையும் ஆலோசனை தாரும். இதை செய், இதை செய்யாத என்கிற ஒரு தெளிவை கர்த்தர் கொண்டு வருவீராக. அவங்க எதை செய்யணுமோ அதை சொல்லி காண்பி சொல்லி காட்டுவீராக, சொல்லி வழி நடத்துவீராக. அற்புதத்தை செய்யும், ஆசீர்வதியும், வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.